இது வரைக்கும் நடந்த tnpsc எக்ஸாமில் கவிமணி அவர்களை பற்றி எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற இருபத்தி நாலாவது ஆள் அவர் தான். ஏற்கனவே இருபத்தி மூணு தமிழறிஞர்களுடைய வீடியோ பார்த்துருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கவிமணி சிலபஸில் பகுதி இ தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும்ல முதல் பகுதியிலே வந்துடுறாரு. ரொம்ப முக்கியமானவர். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு கேள்விகள் வந்து அவரை பற்றி பார்க்க போகிறோம். அவருடைய கேள்விகளை நான்கு கேட்டகரியாக பார்க்க போகிறோம். முதல்ல அவருடைய கூற்று, அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது முக்கியமான அவருடைய பாடல் வரிகள். ரெண்டாவது அவருடைய நூல்கள், என்ன நூல்கள்லாம் அவர் எழுதியிருக்கிறாரு, அந்த நூல்களுடைய முக்கியத்துவம் பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து அவருடைய மொழிபெயர்ப்பு நூல்கள். அடுத்ததாக அவருடைய சிறப்பு, அவருக்கு சிறப்பு பேர் என்ன, அவரை யார் சிறப்பித்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இருபத்தி ஆறு கேள்விகளை நாலு கேட்டகரியில் பார்க்க போகிறோம். முதல்ல அவருடைய கூற்று தொடர்பான கேள்விகள். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பதினாறு. காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே, இப்படி பாடியவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை. இது வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு பாடம் நைன்த்து செகண்ட் டேம் பழைய புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் உள்ள பாடல் தான் இது. ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கவிமணியில் மணி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாடலை பார்த்தீங்கன்னா காலையிலையும் சாயங்காலமும் ஒரு குறிப்பிட்ட மணிக்கு என்ன செய்யணும், வாக்கிங் போகணும். அப்படி வாக்கிங் போனால் நமக்கு வந்து எந்த ஒரு நோயும் நம்மளை அண்டாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போது காலையிலையும் மாலையிலையும் ஒரு மணிக்கணக்காக வாக்கிங் போகணும். அதே மாதிரி காலன், காலன் அப்படிங்கிறதும் மணி ஞாபகம் வச்சுக்கோங்க. காலம் மணி, அப்போது வந்து கவிமணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூலேயும் கேட்டிருக்காங்க. காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. காலன் அப்படின்னா யமன்னு பொருள். ஸோ கவிமணி தான் சொல்லியிருக்கிறார். மீதுன் விரும்பேல், அளவுக்கு அதிகமாக உண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ஔவையார் தான் சொல்லியிருப்பாங்க, அளவறிஞ்சு உண்ணணும் அப்படின்னு. அடுத்து திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், இது திருமூலர் சொன்னது. உடம்பார் அழியின் உயிரார் அழியர். ஸோ அந்த பாடலில் வந்திருக்கும் உடல் நலம் பேணுதல் தொடர்பான கூற்று தான். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அட் அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் ம மருந்துங்கிற அதிகாரத்தில் சொல்லியிருப்பார். இது எல்லாமே உடல் நலம் தொடர்பான கூற்றுகள் தான். ஸோ அந்த நைன்த்து செகண்ட் டேர்மில் உள்ள அதே பாடம் தான். அடுத்த கொஷின் ரெண்டாயிரத்தி பதினேழு எக்ஸாம் இஓ கிரேட் ஃபோரில் கேட்டது. சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபையில் தமிழ் எழுந்து முழுங்க வேண்டும் முழங்க வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிய விநாயகனார். ஸோ இதுக்கு ஒரு ஷார்ட்கட் என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சாலைகளில் பல தொழில், சாலைகளில் பல தொழில்கள் இருந்தாலும் அது ஒரு குறிப்பிட்ட மணிக்கு தான் என்ன செய்வாங்க வச்சுருப்பாங்க. காலையிலையும் ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் ஒரு மணிக்கணக்காக தான் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த தொழில்கள் இருக்காது அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதிமூணு இஓ கிரேட் த்ரீ, நாடக சாலை ஒத்த நற்கலா சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து. இது யார் கூற்று அப்படின்னா கவிமணி கூற்று. நாடகம் தொடர்பானது. பழைய எயித்து புக்கு செகண்ட் டேர்மில் அந்த நாடகம் தொடர்பான பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நாடக சாலை, நாடகம் எத்தனை மணிக்கு போடுவான்? ஒவ்வொரு நாடகம் ஒவ்வொரு மணிக்கு ஒரு நாடகம் போடுறான். ஸோ அப்போ நாடகத்தை பற்றி இந்த நற்கலா சாலை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா மணி, கவிமணி.
அடுத்து அதே கொஸ்டினை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜெயிலர் எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. நாடகசாலை ஒத்த நற்கலா சாலை ஒன்று நீடுலகில் உண்டோ நிகழ்த்து அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகனார். அடுத்து அவருடைய முக்கியமான கூற்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு. இது சொன்னவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். அடுத்ததாக முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொய்ப்புற ஒன்றுடையாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாரத தாயோட பெருமையை பேசினவர் யார் அப்படின்னா பாரதியார். அடுத்து எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் எங்குள்ளர் தமிழர் ஒன்றாவது கண்டே அப்படின்னு சொன்னவர் யார்? பாரதி தாசன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்து செய்திட வேண்டுமம்மா அப்படிங்கிறது கவிமணியோடைய மிக முக்கியமான ஒரு கூற்று. ஸோ அவருடைய அடையாளமாக கருதப்படக்கூடிய கூற்று இதுதான். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு மணிமணியாக கவிதை சொல்லியிருக்கிறாரு. அப்போ விடை ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ளர் தமிழர் ஒன்றாதல் கண்டே பாரதிதாசன். பாட்டாளி மக்களுடைய பசி தீர வேண்டும். பாட்டாளி மக்கள் அப்படின்னாலே பொது உடைமை, பாட்டாளி மக்கள் தொடர்பான கருத்துக்கள் சொன்னது நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாம் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லை இல்லை என்ற நிலை வர வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யார்? கண்ணதாசன். சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் அப்படின்னு சொன்னவர் வந்து கவிமணி. நாலு மூணு ஒன்று ரெண்டு. So option B. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு விஏஓ எக்ஸாமில் கேட்டது. சீடைக்காக ஸ்லேட்டு பயணம், முறுக்குக்காக மோதிரம் பணயம், காப்பிக்காக கடுக்கன் பணயம், இந்த பாடலுடைய ஆசிரியர் யார்? இது வந்து மருமக்கள் மருமக்கள் மொழி மான்மியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகைச்சுவை நூல் எழுதியிருப்பார். அதில் என்னென்னா அந்த மருமகன் வந்து படிக்காத ஒரு இதாக ஆளாக இருப்பான். அவன் அவனை பற்றி அவன் அவன் பள்ளிக்கூடம் படிக்கும்போது எப்படி இருந்திருப்பான் அப்படிங்கிற ஒரு நகைச்சுவையாக சொல்லியிருப்பார். ஸ்லேட்டு எது என்ன செஞ்சிருவான் அப்படின்னா சீடை வாங்கி திங்கிறதுக்கு ஸ்லேட்டை பணையம் வச்சுருவான். முறுக்கு வாங்கி திங்கிறதுக்காக கையில் கிடந்த மோதிரத்தை வச்சு முறுக்கு வாங்கி தின்றுவான். காப்பிக்காக காதில் கிடக்கிற கடுக்கனை கொடுத்து காப்பி வாங்கி குடிப்பான். ஸோ இவ்வளோ மோசமானவனாக அவன் படிப்பு இருந்திருக்கும், அந்த காலத்துலேயே அப்படி தான் இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு நகைச்சுவையாக சொல்லியிருப்பார் கவிமணி தேசிய விநாயகம். ஸோ அடுத்து இஓ கிரேட் த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டி பண்டாரம் உனை வேண்டிக் கொண்டேனே அப்படிங்கிற ஒரு நாட்டு பாடலை ஒட்டி தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிய விநாயகம். இது கடைசியாக இப்போ ரீசெண்டாக நடந்த இஓ த்ரீயில் கேட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அடுத்ததாக ஜெயிலர் எக்ஸாம் பத்தொம்போது கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக தொடுத்து என்ற தாலாட்டு பாடலை பாடியவர். மணியாக தொடுத்து யார் பாடியிருப்பா? மணி தான் பாடியிருப்பார். மணியாக தொடுத்து பாடுறது யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்து தேனிலே தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் அப்படின்னு பாடியவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. சிலப்பதிகாரத்தை தேன்னு சொல்லியிருப்பார் யார்? இந்த தேசிய விநாயகம். தேன்னு சொல்கிறவர் யார்? தேன் தேசியம், தேன் தேசியம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தேன்னு சொன்னவர் தேசிய விநாயகம் பிள்ளை. சிலப்பதிகாரத்தை பாராட்டியிருப்பார். அதே அதே தொடர்பாக கேட்டிருக்காங்க. உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே அப்படின்னு சொன்னது பாரதி தாசன். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொன்னது திருமூலர். உடல்நலம் தொடர்பான கூற்று. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் அப்படின்னு சிலப்பதிகாரத்தை வந்து தேன் அப்படிங்கிற விஷயத்தோடு ஒப்பிட்டு சொல்லியிருப்பார் தேசிய விநாயகம் கவிமணி. அடுத்து உள்ளுவதெல்லாம் உயிர் உழல் அப்படின்னு சொன்னது யார்? திருவள்ளுவர். ரெண்டு ஒன்று நாலு மூணுங்கிறது தான் விடை. அடுத்து திருக்குறளை பாராட்டி ஒன்று சொல்லியிருப்பார். நீதி திருக்குறளை நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுக எழுது ஓர்ந்து எழுக ஓர்ந்து அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா கவிமணி. ரெண்டாயிரத்தி பதினாறு ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறு அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கவிமணி. ஸோ இது இது நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தொழுது, இப்போ இஸ்லாமியர்கள்லாம் தொழுவாங்க, ஒரு குறிப்பிட்ட மணிக்கு தொழுவாங்க. ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் தொழணும் அப்படின்னு இருக்கும். அதனால் மணி தொழணும், திருக்குறளையும் அத்தனை மணி நேரம் தொழணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நூல்கள், அவருடைய நூல்களை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல அவருடைய நகைச்சுவை நூல் மலி மருமக்கள் வழி மான்மியம் அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா கவிமணி. குரூப் ஃபோர்லேயும் கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறு. மருமக்கள் வழி மான்மியம் அப்படின்னு நகைச்சுவை நூல் எழுதினவர் யார் அப்படின்னா கவிமணி. இது என்ன கேட்டகரி நூல்னு கேட்கலாம், நகைச்சுவை நூல். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினேழு எக்ஸாமில் மலரும் மாலையும் அப்படிங்கிற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா கவிமணி தேசிய விநாயகம். இது ஒரு கவிதை நூல். அடுத்து அதே அதை தான் கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. நான்மணி மாலை, நான்மணி மாலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அது ஒரு சிற்றிலக்கியம். திருவாரூர் நான்மணி மாலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, குமரகுருபரர் எழுதுனது. ஸோ சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது, கோவை மாலை அதெல்லாம். அடுத்ததாக மலரும் மாலையும், அதுதான் இவருடைய கவிதை நூல். அடுத்து நான்மணி கடிமை கடிகை விளம்பி நாகரால் எழுதுனது, அது அற இலக்கியங்களில் ஒன்று. அப்போது நீதி நூல் அப்படிங்கிறது. தேம்பாவணி வீரமாமுனிவர் எழுதுனது, அது ஒரு காப்பியம். அப்போ ரெண்டு ஒன்று நாலு மூணுங்கிறது தான் சரியான விடை. அடுத்து அவருடைய மொழிபெயர்ப்பு. அவருடைய ரொம்ப முக்கியமான மொழிபெயர்ப்பு என்ன அப்படின்னா உமர்கயாம் அவருடைய பாடல்கள் ருபாயத் அப்படிங்கிற பேரில் இருக்கும். அதை தமிழில் கவிமணி மொழிபெயர்ப்பார். ஸோ அது ஒரு பாரசீக மொழியில் இருக்கும், அதை தமிழில் மொழிபெயர்க்கிறாரு. அதோடைய பொருள் என்ன, அந்த ருபாயத் அப்படிங்கிறதோடைய பொருள் என்ன அப்படின்னா நான்கு அடி செய்யுள். திருக்குறள் ரெண்டு அடிங்கிற மாதிரி இது நாலு அடி செய்யுள். அதை தான் என்ன செய்கிறார் அப்படின்னா தமிழில் மொழிபெயர்க்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. அடுத்து குரூப் டூ ஏ ரெண்டாயிரத்தி பதினேழுலேயும் கேட்டிருக்காங்க. அந்த ருபாயத்துங்கிறத மட்டும் கொடுத்து கொடு கேட்டிருக்காங்க. ருபாயத் அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ஒரு நான்கு அடி செய்யுள்.
ஸோ இதே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். என்னது? ரு பா ய இத், ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு எழுத்து இருக்குது, நாலு அடி செய்யுள், அவ்வளோதான். அடுத்ததாக அவருடைய இன்னொரு மொழிபெயர்ப்பு லைட் ஆஃப் ஏஷியா, ஆசிய பேரொளி. இந்த லைட் ஆஃப் ஏஷியா அப்படிங்கிற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா எட்வின் அர்னால்டு அப்படிங்கிறவர் எழுதியிருப்பார். இந்த எட்வின் அர்னால்டு எழுதின மூ நூலை தான் வந்து ஆசிய ஜோதி அப்படிங்கிற பேரில் யார் மொழிபெயர்த்திருப்பா? கவிமணி அவர்கள் மொழிபெயர்த்திருப்பார். புத்தருடைய வாழ்க்கை வரலாற்று சொல்லக்கூடியது தான் அது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூ எக்ஸாம் பாண்டியன் பரிசு பாரதிதாசனுடைய நூல். குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம் இது எல்லாமே பாரதியாரோட நூல். ஆசிய ஜோதி light of Asia Edwin Arnold எழுதினது தான் கவிமணி என்ன செய்கிறார் தமிழில் ஆசிய ஜோதின்னு எழுதினார். சங்கொலி, என் அவனும் அவளும், மலைக்கள்ளன் இது எல்லாமே நாமக்கல் கவிஞருடைய நூல். மூணு ஒன்று நாலு ரெண்டு. அடுத்ததாக அவருடைய சிறப்பு. முதல்ல அவரை ஒருத்தர் சிறப்பிச்சு சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆள் ஆயுள் நாள் முழுவதும் <clears throat> Tamil மகன் தன்னுடன் வைத்துக்கொண்டு அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு அப்படின்னு சொல்லிட்டு கவிமணியோட பாடலை பாராட்டுறாரு. யார்? டிகேசி டி கே சிதம்பரநாதன் அவர் தான் பாராட்டுறாரு. ஆயுள் முழுதும் தமிழ் மகன் என்ன செய்யணும், தன்னோட வைத்து வைத்து கொண்டு அனுபவிக்கக்கூடிய அந்த வாடாத கற் கற்பக பூச்செண்டு தான் என்ன என்னது கவிமணியோட பாடல், அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து கவிமணிக்கு கவிமணி அவருடைய பேர் வந்து தேசிக விநாயகனார் தான். அவருக்கு கவிமணிங்கிறது கொடுக்கப்பட்ட பட்டம். ஸோ நம்ம அதனால தான் கவிமணி கவிமணி அப்படின்னு நம்ம சொல்லி பழக்கம். ஸோ அந்த கவிமணிங்கிற பட்டத்தை யார் கொடுத்தா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சென்னை மாகாண தமிழ் சங்கம், அந்த தமிழ் சங்கத்தில் த தலைவராக இருக்கக்கூடிய தமிழவேல் தமிழவேல் உமா மகேஸ்வரனார் உமா மகேஸ்வரனார் அவர்கள் கொடுத்தது தான், அவரால் வழங்கப்பட்டது தான் இந்த கவிமணி அப்படிங்கிற பட்டம். ஸோ இங்கே சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம் அப்படின்னு மட்டும் கொடுத்துருக்காங்க, தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து அவருடைய பட்டம் கொடுத்துருக்காங்க. தேசிய கவி நமக்கு தெரியும் பாரதியார், புரட்சி கவி பாரதிதாசன், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், கவிமணி அப்படிங்கிறது தேசிக விநாயகம் பிள்ளை. So option A. அடுத்து கவிமணி என்ற சொல்லால் போற்றப்பெறும் சான்றோர் யாருன்னு கேட்டிருக்காங்க. கவிமணி தேசிக விநாயகம். கவிமணியை பொறுத்த வரைக்கும் அவருடைய கூற்றுகள் தான் அதிகமாக கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அவருடைய எல்லாமே பெரும்பாலும் புத்தகத்தில் இருக்கிறதான் கேட்டிருக்காங்க. ஒன்று ரெண்டு கேள்விகள் தான் வெளிலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் உடல்நலம் தொடர்பான கூற்றுகள். ஸோ அவருடைய அதிகமான கொஸ்டின் ஏரியா அப்படின்னு பார்த்தா கவிமணியை பொறுத்த வரைக்கும் அவருடைய கூற்றுகள், அடுத்ததாக அவருடைய நூல்கள், அதுக்கப்புறம் அவருடைய மொழிபெயர்ப்பு, இதுதான் அதிகமான ஏரியா. ஸோ கூற்று நூல் அவர் என்னென்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத முதல்ல படிச்சுக்கணும் கவிமணியை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது அவருடைய நூல், அது என்ன நூல்லாம் எழுதியிருக்கிறாரு, என்ன நூல்லாம் மொழிபெயர்த்திருக்காரு, இந்த ரெண்டு டாபிக் தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. ஆமாம், அவரை பற்றி மற்றதும் தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து தரவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.